வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக ஒரு முக்கியமான தகவல். அது என்ன தகவல்னு பார்த்தீங்கன்னா, வங்கி கணக்கில் 1000 ரூபாயும் ரேஷன் கடையில் 6000 ரூபாயும் தமிழக அரசு தர இருப்பதாக ஒரு தகவலானது வெளியாயிருக்கு. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ரொம்பவே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா சேனல்ல நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்க. அப்படியே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் அந்த பணமானது யார் யாருக்கு வந்து சேரும் அப்படிங்கிற தகவல் உங்களை வந்து சேரும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி mikjam puyal அப்படிங்கிற புயல் மக்களை ரொம்பவே அவதிக்குள்ளானது. அதாவது சென்னை பாத்தீங்கன்னா கடந்த 2016ஆம் ஆண்டு எப்படி இருந்ததோ அதே போல இப்ப தண்ணியில தத்தளிச்சிட்டு இருக்குதுன்னே சொல்லலாம். சென்னை மக்கள் பாத்தீங்கன்னா ரொம்பவே அவதிப்பட்டு வந்துட்டு இருக்க சூழ்நிலையில ஒரு சில இடங்களில் தவறான தகவலானது பரவி வருகிறது. அது என்ன தகவல்னு பாத்தீங்கன்னா, திமுக ஆட்சியில எங்களுக்கு நிறைய நிவாரணம் கொடுத்தாங்க. திமுக ஆட்சியில எந்த விதமான நிவாரணமும் எங்களை கொடுக்கல, இப்படி தண்ணியில தத்தளிச்சிட்டு இருக்கோம், ஆனா எங்களை கண்டுக்கவே மாட்டாங்க அப்படின்னு ஒரு சில நபர்கள் ரொம்பவே பொய்யான தகவலை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. அதனால பாத்தீங்கன்னா மக்கள் ரொம்பவே அவதிப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படிங்கிற சூழ்நிலையை கண்டு தமிழக அரசு சென்னை, காஞ்சி மாவட்டம் மட்டும் இல்லாம அனைத்து விதமான மாவட்டங்களிலும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15ஆம் தேதியில இருந்து மகளிர் உரிமை தொகை பணம் 1000 ரூபாயை வங்கி கணக்கில் செலுத்தப்படும் அப்படிங்கிற தகவல். அதற்கு பிறகு அதாவது டிசம்பர் 16ஆம் தேதி அல்லது 17ஆம் தேதியில வெள்ள நிவாரணம், அதாவது மழையால பாதிக்கப்பட்டிருப்பாங்க பாத்தீங்களா, இந்த மாவட்டங்களுக்கு தலா 1000 ரூபாய் ரேஷன் கடை மூலமாக அவர்களுக்கு சென்றடையும் அப்படிங்கிற தகவலையும் தெரிவிச்சிருக்காங்க. அரசியல் கட்சியில இருக்கிறவங்க மட்டும் இல்லைங்க, சின்ன திரை மூலமாக ஃபேமஸ் ஆனாங்க பாத்தீங்களா நிஷா, அறந்தாங்கி நிஷா, அப்புறம் KPY Bala, அவங்களாம் பாத்தீங்கன்னா சிறியவர்களா இருந்தாலும் மக்களுக்கு ரொம்பவே தொண்டு செய்யணும், அதாவது ஹெல்ப் பண்ணணும் மழையால பாதிக்கப்பட்டவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பேர் மக்களுக்காண்டி ரொம்பவே ஹெல்ப் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த வருஷம் பாத்தீங்களா, அதாவது இந்த மாசம் பாத்தீங்கன்னா வெள்ள நிவாரணம் 6000மும் மகளிர் உரிமை தொகை ஒரு 1000மும் மொத்தம் சேர்த்து 7000 ரூபாய் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தெரிவிச்சிருக்காங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.